வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்க. ஆடி மாதம். ஆடி மாத மகத்துவத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த மகத்தான மூன்று சக்தி வாய்ந்த மூலிகைகள் எலுமிச்சை, மஞ்சள், வேப்பிலை. ஆடி மாதம் பருவகால நிலையில் மாற்றம் உண்டாகும். இதன் காரணமாக ஆடி மாதம் காற்றின் வேகம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும் என்பார்கள். காற்று மிக வேகமாக வீசும் காரணத்தால் அதில் உள்ள கிருமிகளும் மிக வேகமாக மக்களிடையே பரவும். இதை அறிந்த நமது முன்னோர்கள் ஆடி மாதம் காற்றில் பரவும் கிருமிகளிடம் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள ஆன்மீகத்துடன் இணைந்து சில பழக்க வழக்கங்களை உருவாக்கி கடைபிடித்தனர். ஆடிக்காற்றில் வரும் கிருமிகள் உடலில் புகுந்து விட்டால் நோய் தாக்கம் ஏற்படுவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்துவிடும். இதை கருத்தில் கொண்டு நமது முன்னோர்கள் ஆடி மாதம் முழுவதும் வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சை ஆகிய மூன்றையும் பயன்படுத்தும் பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சை மூன்றும் முக்கிய. இந்த மூன்று ஆடி மாத காற்றில் வரும் கிருமிகளை அழிக்கும் சக்தி கொண்டவை. எனவே இதன் முக்கியத்துவத்தை மக்கள் மனதில் ஆழமாக பதிவு செய்வதற்காக ஆடி மாத அம்மன் வழிபாட்டிற்குள் இவற்றை கொண்டு வந்தனர். எலுமிச்சை. அம்மன் ஆலயங்களில் எலுமிச்சையின் பயன்பாடு மிக மிக அதிகம். ஆடி மாதம் எந்த அளவுக்கு எலுமிச்சை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நன்மை தரும். பொதுவாகவே எலுமிச்சை பழத்தில் தெய்வீக சக்தி மிக அதிகம் உண்டு என்பார்கள். அதனால் தான் எலுமிச்சம்பழத்துக்கு ராஜகனி என்று ஒரு பெயர் உண்டு. ஆடி மாதம் துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபட வேண்டும். 22, 45, 84, 108 என்ற எண்ணிக்கையில் எலுமிச்சம்பழ மாலை இருக்க வேண்டும். கெட்டுப்போன அல்லது நசுங்கி போன எலுமிச்சம்பழங்களை மாலையில் சேர்க்கக்கூடாது. ஆடி மாதம் செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி நாட்களில் அம்மனுக்கு எலுமிச்சை மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் உரிய பலன்கள் கிடைக்கும். துர்க்கை அம்மனுக்கு அணிவித்து வழிபாடு செய்த எலுமிச்சம்பழ மாலையில் உள்ள எலுமிச்சை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டின் பூஜை அறையில் வைக்கலாம் அல்லது வீட்டு வாசலில் இருபக்க ஓரங்களும் கால்படாதபடி வைக்கலாம். இதனால் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் வராது. அந்த அளவுக்கு அம்மன் கழுத்தில் இருந்து பெறப்படும் எலுமிச்சம்பழங்களுக்கு அபார எதிர்ப்பு சக்தி உள்ளது. பிரசாதமாக பெறப்படும் எலுமிச்சம்பழங்களை எந்த காரணம் கொண்டும் ஊறுகாய் போடவோ அல்லது ஜூஸ் போடவோ பயன்படுத்தாதீர்கள். அதன் புனிதம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். எனவே ஆடி மாதம் முழுவதும் வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சை மூன்றையும் தாராளமாக நிறைய பயன்படுத்துங்கள். மஞ்சள். ஆடி மாதம் பெரும்பாலான பெண்கள் மஞ்சள் முகத்துடன் வலம் வருவதை பார்க்க முடியும். மஞ்சளுக்கு கிருமிகளை அழிக்கும் சக்தி உண்டு. எவ்வளவு பெரிய கிருமியும் மஞ்சள் மிக எளிதாக அழித்துவிடும். தற்போது உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் கொரோனா வைரஸை மிக எளிதாக அழிக்கும் சக்தி மஞ்சள் இருப்பதை உலக சுகாதார அமைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. மஞ்சள் கலந்த உணவுப் பொருட்களை சேர்த்து கொள்வதன் மூலம் கொரோனாவையே மிக எளிதாக விரட்டலாம். குறிப்பாக பசும்பாலில் மஞ்சள் கலந்து குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை கணிசமான அளவுக்கு உயர்த்தும். மஞ்சளின் அருமையை புரிந்து கொண்ட நமது முன்னோர்கள் ஆடி செவ்வாய் தேடி குடி, அரைத்த மஞ்சளை பூசிக்குழி என்று பழமொழி சொல்லி வைத்துள்ளனர்.
ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பெண்கள் அதிகாலையில் புனித நதிகளில் மஞ்சள் தேய்த்து குளித்த மாரி அம்மனை வழிபட வேண்டும் என்ற மரபை உணர்த்தி உணர்ந்தனர். அது மட்டுமா, ஏழை எளிய பெண்களுக்கு மஞ்சளை தானமாக கொடுங்கள் என்ற நல்ல பழக்கத்தையும் ஏற்படுத்தினார். இன்று கிராமங்களில் கூட பெண்கள் ஆடி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள் தேய்த்து நீராடுவது மிக மிக குறைந்துவிட்டது. பாத்ரூம் பக்கெட்டில் 4 தடவை ஊற்றுவதோடு குளியல் முடிந்து விடுகிறது. நம் முன்னோர்கள் சொல்லியபடி அரைத்த மஞ்சளை பூசி குளிக்க வேண்டும். இது தற்போதைய கொரோனா பரவல் காலத்தில் வைரஸ்களிடம் இருந்து பெண்களை நிச்சயம் பாதுகாக்கும். வேப்பிலை. வேப்பிலை இருக்கும் இடத்தில் கிருமிகள் வராது. அப்படியே கிருமிகள் வந்தாலும் அவற்றை தடுத்து நிறுத்து ஆற்றல் வேப்பிலைக்கு உண்டு. இதை கருத்தில் கொண்டு ஆலய விழாக்களில் வேப்பிலைக்கு பிரதானமான இடம் கொடுத்தனர். வீட்டு வாசலில் வேப்பிலை சொருகி வைப்பதை கடைபிடித்தனர். ஒரு கொத்து வேப்பிலை இருந்தால் போதும், அம்மன் நம் அருகில் பாதுகாப்பாக இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தினார்கள். இதனால் தான் ஆடி மாத கொண்டாட்டங்களில் வேப்பிலை பிரிக்க முடியாத ஒன்றாக இரண்டர கலந்து விட்டது. எனவே இதுவரை சாமி கும்பிடாதவர்கள் கூட ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு பலன்களை பெறுவோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஸ்ரீ சுமேருதர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.